ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சண்டே மார்க்கெட்டில் நாங்கள் வாங்கின பொருட்களை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம அடுத்த வாரம் தமிழ்நாடுக்கு போகிறதுனால ஒரு வாரத்துக்கு முன்னையே பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பேக்கிங் ஸ்டார்ட் பண்ண கையோட நான் என்ன பண்ணேன்னா, என் ஹஸ்பண்டுக்கு டியூட்டியில் இடையில ரெண்டு மணி நேரம் டைம் கிடச்சிது, ஃப்ரீ டைமு. அந்த டைம்லேயும் அவரை ஃப்ரீயாக இருக்க விடாமல், வாங்குங்க போயிட்டு வந்து எனக்கு ஏதாவது ஷாப்பிங் பண்ணி கொடுத்துருங்க, அப்போ தான் என் மனசே ஆறும், ஊர்லேருந்து போகிறோம், ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று வாங்கினாதாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வாங்காத நான் இப்போ வந்து என்ன பண்ணேன், டெய்லி யூசஸ்க்கு தனியாக வளையலும் அப்புறம் வந்து ஃபேன்சியாக தனியாக வளையலும் அப்படின்னு சொல்லிட்டு வளையல் கடைக்குள்ளே புகுந்து ஒரு செட்டு இல்லை ரெண்டு செட்டு இல்லை பத்து செட்டு அள்ளிட்டேங்க. என் வீட்டுக்காரு ஒரு கைக்கு எதுக்குமா இவ்வளோ வளையல் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தார். பரவாயில்ல விடுங்கங்க, வச்சு வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்திட்டேங்க. இதுதாங்க நான் வாங்கின அந்த ஃபேன்சி வளையல். ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய வளையலும் ஃபேன்சி வளையலுமே ஒரே ரேட்டில் தான் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. எத்தனை வளையல் கொடுத்தாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வளையல் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இந்த வளையல் கலெக்ஷன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெல்லியில் புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு கிழமையில சந்தை போடுவாங்க. நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து சண்டே சண்டே வந்து ஈவினிங் ஒரு six to ten o'clock வரைக்கும் நம்ம ஜாலியாக சுற்றி பார்த்துக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பத்து ரூபா கடை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் போட்டிருந்தாங்க. நிறைய மேக்கப் திங்ஸ் வச்சுருந்தாங்க. நமக்கு எந்த மேக்கப் திங்ஸும் தேவைப்படாது, அதனால் முடியே இல்லைனா கூட பரவாயில்ல ரெண்டு கிளிப்பை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலுக்காக ரெண்டு கிளிப்பையும் வாங்கிக்கிட்டு எப்போதும் போல் நமக்கோட மேக்கப் திங்ஸ் என்ன, நமக்கு ஒரு நகைப்பாலிஸ் கிடைச்சா மட்டும் போதுங்க. அதுவும் ரெட் கலர்னால் ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு நகைப்பாலிஸில் என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது போக கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன், அதை அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய்.